All is well. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தாஜ்மஹால் பத்தி ஒரு மர்மமான தகவல் பார்க்க போறோம். தாஜ்மஹால் எல்லாருக்குமே தெரியும், ஆக்ரா நதிக்கரையில இருக்கு. இது ஷாஜகானால் கட்டப்பட்டது. அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா, இப்ப தாஜ்மஹால் வந்து இப்படி இந்த ஷேப்ல இப்படி கட்டியிருக்காங்க அப்படின்னா, அண்டர் கிரவுண்ட்ல ஒரு கீழே வந்து ஒரு கேட் வந்து இருக்கு. அந்த கேட் வந்து உலகிலே திறக்கப்படாத கதவுகள் பட்டியல்ல அது ஒரு முக்கியமான கதவா இருக்கு. எதுக்காண்டி திறக்கப்படாம இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டு மூணு தகவல்கள் சொல்லப்படுறாங்க. அதுல முதல் என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு வரைக்கும் அங்க வந்து மும்தாஜ் அவங்களுடைய உடல் வந்து பதப்படுத்தப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருவதா ஒரு தகவல் சொல்லப்படுது. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா, அங்க வந்து ஒரு சிவன், ஒரு லிங்கம் இருக்குது அந்த அறையில. அதுக்கு மேலதான் நம்ம தாஜ்மஹால் வந்து கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் அந்த அறையை வந்து இன்றளவும் திறக்கப்படாத கதவுகள் பட்டியலில் உலகத்துல மொத்தம் 6-7 கதவுகள் இருக்குது. அது வந்து நம்ம தாஜ்மஹாலின் கதவும் ஒன்றா இருக்குது.